சாயந்தரமா? காத்தி போட்டுக்கிட்டு இருந்த வயலட் கலர் தான் எடுத்து. அக்கா, வீடியோ வந்துட்டீங்க நீங்கள். அக்கா, வீடியோ வந்துட்டீங்க. வீடியோ வந்துட்டீங்கக்கா. வீடியோக்குள்ள வந்துட்டீங்க நீங்கள். உங்கள் வீடியோ எடுத்தாச்சு. நீங்கள்
போடுவான் போய் இப்ப போட முடியாது.
அப்படியா?
காத்தி போடுறான், அவன் போடுற மாதிரி எடுங்க.
யாரு உங்க? நீங்கள் குனிஞ்ச போட்டோ எடுத்துட்டேன், நான் வீடியோ எடுத்துட்டேன். அக்கா, லைக் யூடியூப்காக எடுக்கிறேன்.
பவர் வந்து நம்ம ஏற்றிக்கிறது தான்.
யூடியூப் நான் எப்போ 6 மணிக்கு உங்களை பார்க்க வருவேன்.
மூஞ்சே தெரியல எனக்கு. உங்கள் செல்லு கிளாரிட்டியாக இருக்கு. உங்கள் செல்லு ஒன்று கொடுங்க.
ராமனே இல்லைங்க, யூடியூப் போடுவோம்.
இல்லை, இது
ஆ, இல்லை இல்லை, வீடியோ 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 இல்லை, வீடியோ தான் இருக்குங்க. ஆ ஒன்று. ஆ, வீடியோ.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏய் தையம்.
இல்லைங்க. Diamond, diamond out, diamond out. வெளியே எங்க இருங்க? போட்டி இல்லாத.
போட்டியில கிடக்காதவங்க தள்ளி நில்லுங்க, கோட்டை விட்டுருவாங்க. தெரிய மாட்டேங்குது, யார் சுத்துறா யாருக்கு தெரிய மாட்டேங்குது. மியூசிக் ஆஃப். இல்லைங்க, இல்லைங்க. Span span span.